வணக்கம், welcome to Kathai thirattu. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போறோம்னா, வெள்ளை மனசு கொள்ளை போகுதே கதையின் இரண்டாவது பகுதி. நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். சமையலை முடித்து பாட்டியை சாப்பிட அழைத்தாள் வித்யா. என்னடி இது, வெறும் துவையல் மிளகு ரசம்னு சொன்ன, இப்போ இலை நிறைய என்னென்னமோ வச்சிருக்கையே, வயிறு கொள்ளுமாடி வித்யா? பார்த்ததே வயிறு ரொம்ப ரொம்பிடுச்சு. எப்படி சாப்பிட போற புரியலையே. சந்தோஷமும் ஆச்சரியமுமாய் முகவாயில் கை வைக்க வித்யாவின் மனசு மகிழ்ந்தது. பாட்டி நீண்ட நாட்களுக்கு பிறகு ரசித்து சாப்பிட்டாள். அப்பாடா, வயிறு திம்முன்னு இருக்குடி, நல்லா இருக்கணும்டி, நீ கல்யாணம் பண்ணிண்டு ஆத்துக்காரரோட ஜாம் ஜாம்னு வாழணும்டி, அதுதான் என் ஆசை. அப்படியே திக்கென்றது வித்யாவிற்கு. ஒரு கணம் பேச்சில்லை. மறுகணமே, பாட்டி பாட்டி, எந்த உலகத்துல இருக்கீங்க? என்ன பேச்சு பேசுறீங்க? முடிஞ்சு போனது எல்லாம் மனசுல ஒண்ணுமே தெரியாத மாதிரி. வேண்டாம் பாட்டி, நீங்க இப்ப எந்த நிலையில் இருக்கீங்கன்னு. பாட்டி பாட்டி, என்ன அப்படி பாக்குறீங்க? பாட்டி, என்னை விட்டுட்டு போயிடாதீங்க. முடியாது, என்னால தனியா இருக்க முடியாது பாட்டி. திகைத்து பதைத்து போனவளாய் பாட்டியை பிடித்து உலுக்கினாள். தன் இலையிலேயே கையை அலம்பினாள். புடவையில் கையை துடைத்து கொண்டு பாட்டியின் முகத்தில் நீர் தெளித்தாள். பாட்டியின் கண்கள் படபடவென்று இமைகளை மூடி மூடி திறந்தன. என்னடி சொன்ன? என்ன சொன்ன? சொல்லு, இன்னொரு தரம் சொல்லு, சொல்லுமா. பாட்டி, எனக்கு பயமா இருக்கு. நிஜமாவே என் முன்னாடி ஏன் இப்படி பயப்பட வச்சீங்க? உங்களை விட்டுட்டு என்னால இருக்க முடியாது பாட்டி. ஆமா, என்னால தனியா இருக்க முடியாது. கேவி கேவி அழ ஆரம்பித்தாள் வித்யா. இலையில் இருந்த தண்ணீர் ஓடவும் பாட்டியை சட்டென எழுப்பி அங்கிருந்த ஈசி சேரில் உட்கார வைத்தாள். ஒரு சொம்பு தண்ணீரில் கீழே ஒரு கிண்ணத்தை வைத்து பாட்டியின் கைகளையும் வாயையும் துடைத்தாள். பாட்டி, இப்ப எப்படி இருக்கு? ஏன் பாட்டி என்னாச்சு? தலை சுத்துறதா? இல்ல நான் பண்ணின சமையல்ல ஏதாவது கோளாறா? என்னாச்சு பாட்டி, முடியலையா? சரி, நல்லா ரெஸ்ட் எடுங்க. நீங்களாகவே எழுந்துக்க வேண்டாம். நான் இதையெல்லாம் எடுத்து கிளீன் பண்ணிட்டு வர வரைக்கும் அசையக்கூடாது. ஆமாம்.
இத பாரு, டக்குன்னு எழுந்துட்டனே பாட்டி. செஞ்ச டிராமா எப்படி, பயந்துட்டியா? சொல்லிவிட்டு கலகலவென்று சிரித்த பாட்டியை பார்த்து நிஜமான கோபத்துடன் பார்த்தாள் வித்யா. என்னடி வித்யா, இப்படி கோபத்தோட என்னை மதுரையை எரிக்க போற கண்ணகி மாதிரி பாக்குற? என்னடி ஆச்சு உனக்கு, புரியலையே? பாட்டி வேண்டாம், எதுக்கு இப்படி செஞ்சீங்க? ஏன் என்ன இப்படி பயமுறுத்துனீங்க? நீ தானேடி வித்து பயந்த, நீதான் படு தைரியசாலி ஆச்சேம்மா. ஏன் இந்த கிழத்தோட துணை நிரந்தரம்னு தைரியமா இருக்கையே, அதை உனக்கு எப்படி இல்லேன்னு நிரூபிக்கிறது சொல்லுமா? அதுக்கு தான் இப்படி நாடகம் ஆடின. அதுக்கு இப்படியா பயந்து நடுங்குவ? உன் தைரியத்தை நேர்லயே பார்த்துட்டனே வித்யா, எப்படி அழுத கதறின, எதுக்கு இப்படி பண்ணினேன்னு கோவிச்சுக்கிறையே, அது சரியா சொல்லுமா? பாட்டி இன்னைக்கு விளையாட்டுக்கு தான் அப்படி நடந்துண்டே, அதுதான் உண்மை. ஆனா உன்னோட மனசு துடிச்ச துடிப்பு எவ்வளவு, தனியா இருக்க முடியாதுன்னு கதறியது ஏன் சொல்லு? வயசும் இளமையும் தான் கண்ணம்மா. இதே உனக்கு இப்ப 40-45 வயசு ஆகி இருக்குன்னு வச்சுக்கோ, அது வேற மாதிரி ரெண்டும் கெட்டா நிலை. ஆனா குழந்தைகள் இருக்கும், கல்யாணம் பண்ணி பேரன் பேத்தி இருக்கும், அதனால அவா வாழ்க்கை பற்றி கவலை இல்லை. அதே நிலைதானே உனக்கும். இப்ப நீ இருக்கிற நிலை என்னன்னு உனக்கு புரியறதா? பழைய காலம் போல இல்லை இப்போ, எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோ. அவளை காபந்து பண்ணவும் காப்பாத்தவும் உறவுக்காரங்க இருந்தாங்க. கூட்டு குடும்பமானதால் அசௌகரியங்கள் இருந்தாலும் சௌகரியங்களும் கூடவே இணைய வந்துண்டிருந்தது. இப்போ அப்படியா? கூட்டு குடும்பங்கிற முறையே அத்து போச்சேம்மா. அதுவும் இல்லாம குழந்தைகளும் ஒண்ணு தவறினா ரெண்டு, அவ்வளவுதான். அதனால பகிர்ந்துக்கிறது கொஞ்சம் இருந்தது. இப்ப அதுவும் இல்லை. ஏன் உன் மாமியாரே ஒத்த பிள்ளையை பறி கொடுத்ததால உன்னை வெறுக்கறா, கண்டபடி வாய்க்கு வந்ததை பேசுறா. ஏன் இன்னொன்னு இருந்திருந்தா இந்த அளவுக்கு கேவலமா பேசுவாளா? யோசிச்சு பாரு. என் பொண்ணுக்காக நான் பரிஞ்சு பேசல, அந்த நிலையில யோசிச்சு பாருன்னு தான் சொல்றேன். அவ கஷ்டம் அவளுக்கு, உன் கஷ்டம் உனக்கு. ஆமாம் வித்து, காலம் அப்படி, அதை நாம ஒண்ணுமே சொல்ல முடியாது. அதனால நம்ம வாழ்க்கையை எப்படி எப்படி மேலே தொடரணுங்கிறத பத்தி தான் ஆழ்ந்து யோசிக்கணும். புரிஞ்சுதா? நீ என்ன யோசிச்சிருக்க? சொல்லு. பாட்டி, என்ன யோசிக்கணும்னு நீங்க சொல்றீங்கன்னு புரியல பாட்டி. தோ வேலைக்கு போறேன், வீட்டுல இருக்கிற நேரம் கொஞ்சம் தானே பாட்டி. ஆபீஸ்ல இன்னும் அதிகமா வேலை செஞ்சா போச்சு, அப்படியே என் காலத்தை கழிச்சிடுவேன். ஓ, தாராளமா அப்படியே கழிச்சுடலாம் தான் காலத்தை. ஏன்னா அது உன்னோட எண்ணம் யோசனை. ஆனா மேல இருக்கிறவன் என்ன எழுதி வச்சிருக்கான்னு உனக்கு தெரியுமா? இல்ல எனக்கு தான் தெரியுமா? தெரிஞ்சிருந்தா என் பேரனை காப்பாத்திருக்க மாட்டேனா? சொல்லுமா. ஜாதகம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணினோம். அந்த ஜோசியர் சொன்னதை வேத வாக்கா எடுத்துண்டோம். ஆனா நடந்தது என்ன?
டிவியில வர புரோகிராமை போல நம்ம ஆத்துல என்ன நடந்தது? இதுல யார குத்தம் சொல்லுவ? உன்னை பெத்தவளையா, இல்ல உன் மாமியார் மாமனாரையா, இல்ல ரெண்டு பேரும் ஜாதகம் பார்த்த ஜோசியரையா? சொல்லுமா. எதையுமே எந்த விஷயத்தையுமே நாம உள்ள புகுந்து பார்க்கணும்னு அவசியம் இல்லை. நமக்குன்னு முன்னாடியே எல்லாம் தீர்மானமா பதிஞ்சு வச்சிருக்குன்னு சொல்லுமா. ஆனா இந்த காலத்துல அதை கூட நாம சரின்னு ஏத்துக்க முடியாது. ஏன்னா இப்ப நடந்துட்டு காலகட்டத்துல எத்தனை விதமான வாழ்க்கையை பற்றிய நிகழ்வுகளை கண்ணுல பாக்கிறோம், காதுல கேட்கிறோம், மனசால உணர்கிறோம். அதெல்லாம் பொய்யா நிஜமா? யோசனை பண்ணு. அந்தந்த காலத்துல என்னென்ன எப்படி எப்படி நடக்கிறதோ அதை நாம சார்ந்துதான் இருக்கணும், நடக்கணும். நான் நிதர்சனத்துல நடந்தது நமக்கு எது அந்தந்த சமயத்துல சரின்னு தோன்றதோ அதைத்தான் ஏத்துக்கொள்கிறோம். இதுதான் இப்ப இந்த யுகத்துல நடக்கிற உண்மை. பாட்டி, நீங்க கண்டிப்பா என்னமோ பேசணும்னு வந்திருக்கீங்க. ஆனா அது திடீர்னு திசை மாறி போயிடுத்து. ஆனா என்னங்கிறது மட்டும் சட்டுன்னு புரியல. இன்னைக்கு ஆரம்பிச்சத இன்னைக்கே முடிச்சுடலாமே பாட்டி, சரியா? அப்படியெல்லாம் சட்டு புட்டுன்னு முடிக்கிறதா இருந்தா ஆரம்பத்திலேயே சொல்லி இருப்பேனே. இன்னும் நேரம் வரலேன்னு நினைக்கிறேன். ஆனா கண்டிப்பா ஆரம்பிக்கிறது மட்டும் இல்ல, முடிச்சும் வைப்பேன். சரியா? சரி, தலைய சித்த கீழே சாய்க்கலாமா? சாரதாவின் கணவனுக்கு வயதான தன் மாமியாரிடம் தான் சொன்னது தவறா சரியா என்கிற இரண்டு கேள்விக்குறிகள் அவன் முன்னே நின்று நர்த்தனமாடின. ஆனாலும் ஒரு விதமான தைரியம் அவனுள் புரண்டது. பாட்டி ஏதாவது ஒரு வழிவகையை கண்டுபிடிச்சு எப்படியாவது அந்த பொண்ணு வித்யாவுக்கு நல்லதுதான் செய்வாங்க. ஆனா அந்த பொண்ணுக்கு அதை புரிஞ்சிட்டு நடந்துக்கிற சாமர்த்தியம் இருக்கணுமே. அந்த சமயத்துல என் பொண்டாட்டிய போகாம பாத்துக்கணும். அதுக்கு ஏதாவது ஒரு வழிவகை செய்யணுமே. என்ன பண்ணலாம்? சரி, ஒரு முறை போய் பார்த்துட்டு வந்துடணும். அத்தை வீட்டுக்கு யோசிக்கணும். சரி, மாமியாருக்கே ஃபோன் பண்ணி கேட்டுடலாம். நல்ல யோசனை சொல்வாங்க. வெளியில போய் தான் பேசணும். தீர்மானித்தவர் உடனே வெளியே புறப்பட்டார். சாரதா, சாரதா, பெரிய குரலில் அழைத்தார். என்னாச்சு? ஏன் இப்படி சத்தம் போட்டு சொல்லுங்கோ? இல்ல சாரு, நீ கதவு சாத்திக்கோ, நான் வெளியே போகணும், அதுக்கு தான் கூப்பிட்டேன். வேற ஒண்ணும் இல்லம்மா, சரியா? சொல்லிவிட்டு வெளியே போனார். போனில் பேசும்போது வித்யா எடுத்து விட்டால் என்ன செய்வது? அதனால் என்ன, அப்பப்ப பேசுறது தானே, பார்த்துக்கலாம். 2 தெரு தள்ளி இருந்த கடைக்கு போய் போன் செய்தார். நல்ல வேளை எடுத்தது மாமியாரே. நான் அன்னைக்கே சொன்னனே, ஏதாவது முன்னேற்றமா நடந்தா. என்ன சொன்னா சொல்ல முடியுமா? வயசான உங்களை நான் ரொம்ப தொந்தரவு படுத்துறம்மா, வேற வழி இல்லை, என்ன செய்யறது? உங்களோட மனசும் எண்ணங்களும் சாதுரியமும் தாமா என்னை உங்ககிட்டயே பொறுப்பை ஒப்படைக்க வைக்கிறது. நீங்க புரிஞ்சுண்ட அளவுக்கு உங்களோட பெருந்தன்மையான மனசு பெருந்தன்மையான மனசு அளவில் சாரதாவுக்கு கடுகளவு கூட இல்லையேம்மா. நான் யாருட்ட சொல்லி அழ முடியும்? உங்ககிட்டயே மேலும் மேலும் என் பாரத்தையும் இறக்குறேன். மன்னிச்சுடுங்கோ, வேற வழி வகை இல்லம்மா. அவன் ஒருத்தந்தான் போனான். ஆனா நாம 4 பேருமானா அலக்கழிக்கப்படுறோம். நீங்க தான் சரி செய்யணுமா. மறுபடியும் உங்ககிட்டயே என் பாரத்தை சுமக்க வைக்கிறேன். மன்னிச்சுடுங்கோம்மா. அம்மா அம்மா, என்னம்மா ஆச்சு? மயக்கமாயிட்டீங்களான்னு பயந்துட்டேன். ஏதாவது சொல்லுங்கோம்மா. என்னத்தப்பா சொல்றது, புரியல. உங்களுக்கு உங்க பொண்டாட்டி படுத்துறா, இங்க வித்யா என்ன படுத்துறா? திண்டாடுறது நாம 2 பேருந்தான். அதான் நான் யோசனை பண்றேன். பேசாம சங்கராச்சாரியார் மடத்துல போய் சேர்ந்துடலாம்னு இருக்க. இப்ப தலையை மழுங்கடிச்சுக்கணும், செஞ்சுண்டா போச்சு. நீங்க வருத்தப்படாதீங்கோ. அவரவர் தலையெழுத்து எப்படி எப்படி நடக்கணுமோ நடந்துட்டு போறது. குறுக்கால நாம 2 பேரும் காலை வைப்பானேன் தவிப்பானேன். இனிமே நான் ஏன் பாடு போற வழிக்கு நாளை குறிச்சுடுப்பா தர்மராஜான்னு வேண்டிக்கிறது தான். மற்றவங்களை பத்தி நினைக்கிறதே இன்னியிலேருந்து சத். அதற்குள் சட்டென்று ஓடி வந்த வித்யா பாட்டியின் வாயை பொத்தினாள். அம்மா என்னாச்சுமா? ஏன் பாதியில நிறுத்திட்டீங்க? அம்மா மயக்கமாயிட்டீங்களா? தோ வந்துடுறேன் அம்மா சொன்னவர் உடனே ரிசீவரை வைத்துவிட்டு பணம் கொடுத்துவிட்டு அங்கிருந்து ஆட்டோவில் ஏறி பாட்டி இருந்த வீட்டுக்கு சென்றார். கதவு ஒருக்களிக்கப்பட்டிருக்க திறந்து உள்ளே சென்று பார்த்தபோது பாட்டி முன்னை விட இளைத்திருப்பது தெரிந்தது. சட்டென எழுந்து உட்கார்ந்தாள் பாட்டி. அம்மா என்னாச்சுமா? ஏன் பாதியிலேயே பேசுறப்ப நிறுத்திட்டீங்க? மயக்கமாயிட்டீங்களோன்னு பயந்துட்டம்மா. அம்மா இப்ப எப்படி இருக்கு, தேவலையா? வித்யா குடிக்க ஏதாவது குடுத்தியா இல்லையா? முதல்ல உள்ள போய் பாலை சூடு பண்ணிண்டு வந்து குடுமா போ. ஒன்னும் ஆகல. பேசி முடிக்கும் முன் வித்யாதான் பாதியில வாயை பொத்திட்டா. நான் நல்லா இருக்கணுமா? அப்படி இருந்தாலும் ஏன் பேச்ச கேட்காத இவளோட நான் ஏன் இருக்கணும்னு சொல்லுங்கோ. அவ இஷ்டப்படி நடக்க அவளுக்கு சுதந்திரம் உண்டுன்னு இருக்கிறப்ப இத்தனை வயசான எனக்கு சுதந்திரம் வேண்டாமா? சட்டென வித்யா வந்தாள். பாட்டியின் கைகளை பிடித்தபடி கண்கள் மல்க நின்றாள். எந்த ஒரு வார்த்தையும் அவளிடமிருந்து வெளியே வரவில்லை. அப்படியே மாமனாரையும் பார்த்து வெடித்து வந்த விம்மலை அடக்கியபடி பார்த்தாள். அதில் அவளுடைய மனதின் போராட்டம் நன்கு புரிந்தது. சட்டென வித்யாவிடம், ஒரு காஃபி கிடைக்குமாமா வித்யா என்று கேட்கவும் அவள் சட்டென்று எழுந்து உள்ளே சென்றாள். அம்மா நிச்சயமா நம்ம வழிக்கு திரும்புவான்னு தோன்றது. பாவம்மா, மனசுங்கிறது மென்மையான பதுமை மாதிரிம்மா.
மெழுகு பொம்மையிலே வச்சுக்கோ, அது இளகவும் செய்யும், கெட்டியாகவும் ஆகும். கவலையே பட வேண்டாம். எப்ப அவளோட கண்ணீர் வெளியே வந்ததோ அதே போல அவ மனசுல இருந்தும் நம்ம எண்ணத்துக்கு சரின்னு அப்படின்னு சொல்ற நேரமும் வந்தே தீரும்மா. பொறுமையா இருப்போம். யோசனை செய்ய அவளுக்கு டைம் கொடுத்தே ஆகணும்மா. ஒரு தடவை அடிபட்டவ மேல அடிபட யோசிப்பா இல்லையா? யோசிக்கட்டும், நாமளும் கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் ஆகணும்மா. காஃபி எடுத்தபடி வந்தாள் வித்யா. கண்களில் ஓரம் கசிப்பு இருந்தாலும் முகத்தில் புன்னகையை சுமந்தபடி வந்தாள். பாட்டி முறைப்பை இன்னும் குறைக்கவில்லை. கண்களை மூடியபடி சுவற்றில் சாய்ந்திருந்தாள். மாமனாருக்கு காஃபியை கொடுத்துவிட்டு பாட்டியின் அருகில் உட்கார்ந்தாள். பாட்டி, காஃபி எடுத்துக்கங்க. நீங்க எங்கேயும் போக வேண்டாம் பாட்டி. இத்தனை நாள் நீங்க சொன்னபடியெல்லாம் கேட்டேன், இனிமேலும் கேப்பம் பாட்டி. ஆனா மனசு தடுமாற்றம் வந்ததுதான். அதை வெளியே காட்டாமல் இருக்க என்னால முடியல பாட்டி. என் மனசுல என்னென்ன தோன்றதோ அதையெல்லாம் கொட்டுற இடம் உங்க மடிதான பாட்டி. இத்தனை நாளும் அப்படித்தானே இருந்த? அவ்வளவே பாட்டியின் மனசு தளர்ந்து குழைந்தே போனது. வித்யா, என் கண்ணோ, உன்னை ரொம்ப வார்த்தைகளால மனச நோக செய்துட்டேனே. நீயும் யோசிச்சு நல்ல பதில சொல்லுவேன்னு தெரியும் தான். இருந்தாலும் உடனே சொல்லுன்னு பெருசா ஆணையிட்டாப்ல சொன்னம்பாரு. அதாண்டி தப்பு. உன் மாமனாரு தான் உனக்கு என் பொண்ணை குத்தம் சொல்றேனே, என்னுடைய பேச்சு மட்டும் என்னடி வாழ்ந்தது? தப்பாதானே உங்ககிட்ட கோவிச்சுண்ட. வயசான எனக்கே யோசிக்கவும் மனசு புரிஞ்சுக்கவும் தெரியலையே. பாவம்டி நீ. நான் சொன்னதுக்கு எத்தனை யோசிக்கணும். அதுவும் அடிபட்டவ வேற. அதையெல்லாம் நினைக்காம உன்னை படுத்தினேன் பாரு. மன்னிச்சுடுடி வித்யா, தப்பா நினைச்சுக்கலையே. நிதானமா யோசி, நல்ல பதில சொல்லு. சரி, உன் மாமனாருக்கு என்ன டிஃபன் செஞ்சு தரப்போறே? பாவம் நல்ல மனுஷர், அவருக்குன்னு இப்படி ஒரு பொண்டாட்டி. என் பொண்ணுதான். சும்மா பேசி பேசி பிரயோஜனம் இல்லை. உன் மாமனாரும் உன்னை பத்தி தான் கவலைப்படுறார். படிச்சாச்சு, நல்ல வேலையுமாச்சு, காரும் வாங்கிட்டே. அடுத்தது நிதானமா யோசி, அவசரமே வேண்டாம். உனக்கு நான் மட்டும் சாசுவதம்னு நினைச்சுண்டு இருக்கிறது தப்புடு. தப்புன்னு நீ புரிஞ்சுக்கோடி செல்லம். சரியா வித்யா? நான் இப்படி சொல்றதுக்கு கூட தப்பா நினைச்சுக்காம யோசிம்மா, சரியா? அன்றைய தினத்துக்கு பின் பாட்டி வித்யாவிடம் தப்பி தவறி கூட மறுமணம் குறித்து அவளின் அபிப்பிராயத்தை பற்றி கேட்கவே இல்லை என்று அவள் எப்படி யோசித்து என்ன பதில் சொல்கிறாளோ சொல்லட்டும் என்று காத்திருந்தாள். பாட்டி, போயிட்டு வரேன் பாட்டி. சாயந்தரம் பெசன்ட் நகர் அஷ்டலட்சுமி கோயிலுக்கு போயிட்டு வரலாம் பாட்டி. ரொம்ப நாளாச்சு. சரியா பாட்டி? அதுக்கு என்னடி? சரி பாட்டி, கிளம்புறேன்.
ஆபீஸில் இருந்து வந்தவுடன் நன்கு குளித்துவிட்டு சல்வார் கமீஸ் அணிந்து லேசான ஒப்பனையுடன் புறப்பட்டாள். கார் டிரைவ் செய்யும் போது எம்எஸ்ஸின் பாட்டை கேசட்டில் போட்டாள். அந்த பக்தி ரசமான பாட்டு எம்எஸ்ஸின் குரலில் கம்பீரமும் குழைவும் மென்மையும் பரவசத்தில் ஆழ்த்தியது. பேச்சே இல்லை. காரின் விண்டோவை திறந்து வைத்திருந்தாள். காற்றின் சிலிர்ப்பும் பாட்டின் இனிமையோடு கலந்து வைதேகி கண்கள் மூடி தலை அசைத்தபடி ரசித்து கேட்டாள். பாட்டு என்பது ஒரு ரசிக்கத்தக்க சுகானுபவம். ராகம் என்ன, தாளம் என்ன என்பது நமக்கு தெரியாமல் இருக்கலாம். அதை பற்றிய கவலை அவசியமில்லை. தெரியவில்லையே என்கிற தாழ்வு மனப்பான்மையும் தேவையே இல்லை. ஆனால் ரசிக்க தெரிந்தால் போதும். பாட்டையும் சாப்பாட்டையும் ரசிக்க தெரிந்தாலே போதுமானது. இயற்கையின் அழகுகளை நம்மால் நிச்சயம் ரசிக்க முடியும். அது ஒரு உன்னதமான, அழகான, தெளிவான எண்ணங்கள் உள்ள மனதால் மட்டுமே முடியும். பாட்டி அப்பேற்பட்ட ஞானிதான். அதனால் தான் பிறர் மனதை புரிந்து கொண்டு நடந்து கொள்ளும் முழு பக்குவம் அவளுக்கு இருந்தது. வித்யாவிற்கு எதிர்காலத்தை உருவாக்கி தர வேண்டும் என்ற நோக்கத்தோடு பேரனின் மனைவியோடு வெளியே வந்தாள். பிறர் மனதின் கஷ்டங்கள் மனதார உணர்ந்தவர்களின் மனது நிச்சயமாக பூ போன்றதுதான். அதில் எந்த ஐயமும் இல்லை. அதனால் தான் பெற்றவர்களை தவிர்த்து பாட்டியோடு இருக்கவே விருப்பப்பட்டாள் வித்யா. பாட்டியோடு அவளால் ஒரு சிநேகிதி போல பழக முடிந்தது. பாட்டியோடு தன் எண்ணங்களை மிக சுலபமாக பகிர்ந்து கொள்ள முடிந்தது. பாட்டியோடு தன் அத்தனை அனுபவங்களையும் எந்த விதமான கிலேசமோ பயமோ இன்றி உரிமையோடு வெகு சகஜமாக பேச முடிந்தது. அஷ்டலட்சுமி கோவில் வந்தாயிற்று. படிகளில் ஏறி இறங்கி பார்த்தாயிற்று. காற்று தலைமுடியை பறக்க செய்தது. ஒரு படியில் உட்கார்ந்து கடலை பார்த்தவாறிருந்தனர். பாட்டி, இந்த அலைகளுக்குள்ளும் ஓய்வே இல்லையே பாட்டி. அந்த இரைச்சலும் வேகமும் மறுபடி தணிந்து போய் திரும்புறதும் நம்ம வாழ்க்கையை சொல்வது போல் இருக்கில்லையா பாட்டி? பாட்டி பேசாமல் அலைகளையே பார்த்தபடி இருந்தாள். பதில் சொல்லவில்லை. பாட்டி, நான் சொன்னது காதிலேயே வாங்கிக்கலையா? இல்ல அலையோட இரைச்சல்ல கேட்கலையா பாட்டி? ஆமாண்டி வித்யா, நான் தாழ்ந்து போக மாட்டேன். என்னை அடக்கி ஒடுக்கி தரையோட தரையா தேய்ச்சாலும் நான் மறுபடியும் நிமிர்ந்து நிற்பேன்னு அலைகள் சொல்ற மாதிரி இருக்கு. ஆமாம் வித்யா, வாழ்க்கையும் ஒரு போராட்டம் தான்னு என்ன அழகா இந்த கடலும் அதோட கூடவே இருக்கிற அலைகளும் சொல்றது. இந்த அலைகளைப் போல நாமளும் துணிஞ்சு சீறி எழுந்துக்கணும், ஜெயிச்சு காட்டணும். ஆமாம் வித்யா, இயற்கை கூட நம்மோட வாழ்க்கைக்கு இசைந்துதான் நடக்கிறது. மரம் செடி கொடியிலிருந்து எல்லாமே நம்ம வாழ்க்கைக்கு துணையா தான் இருக்கு வித்யா.
நீயே யோசிச்சு பாரு. நீ நிறைய படிச்சவ, 4 பேரோட வேலை செய்யறவ, அதுவும் ஒரு அதிகாரியா இருக்கே. அதோட வாழ்க்கை முடிஞ்சுடுமா? யோசிமா. அஷ்டலட்சுமிகளும் உனக்கு நிச்சயமா துணை வருவா, நல்ல வழி காட்டுவா. இனிமே மகளே உன் சமத்து, அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். சொல்லிய பாட்டியின் கண்களில் ஓரம் நீர் படர்ந்தது தெரிந்தது. சட்டென எழுந்து பாட்டியின் அருகில் வந்து அவள் கரங்களை பாட்டியின் கரங்களோடு பிணைத்து கொண்டு முத்தமிட்டாள். ஏட்டுச் சுரக்காய் சுவைக்கு உதவாது என்பது நிஜமே. என்ன படிப்பு, எத்தனை பெரிய படிப்பு படித்தாலும் அறிவு வளரும் வாஸ்தவம்தான். ஆனால் மனம் என்பதை உள்ளூர அறிந்து அதற்கு தகுந்தது போல் தடவி கொடுத்து இனி நடக்க வேண்டியது எப்படி, என்னென்ன என்பதை ஆராய்ந்து கேட்பவரின் மனசும் புண்படாமல் அதை ஏற்றுக்கொள்ளும்படியான ஒரு விதத்தை ஆராய்ந்து அவர்களுக்கும் அது சரி என்று தோன்றும் அளவுக்கு பேசுவது என்பதும் ஒரு உன்னதமான கலைதான். இதற்கு படிப்பு தேவையே இல்லை, அனுபவம்தான் தேவை. பாட்டி பெற்றது ஒரே பெண்ணாயிருக்கலாம், ஒரே பேரன்தான் பிறந்தான். படித்து வேலைக்கு சேர்ந்து கல்யாணமும் ஆகி வெகு சீக்கிரமே சிதறிப்போனான். இது யாருடைய குற்றம்? பெற்றவள் உடையதா, கட்டி கொண்டவள் உடையதா, இல்லை அத்தனைக்கும் சூத்திரதாரியான கடவுளுடையதா? பிறப்பு என்பதை சந்தோஷத்தோடு ஏற்கும் நாம் இறப்பை எப்படி அவ்விதம் ஏற்றுக்கொள்ள முடியும்? நாட்களின் கரைசலில் பிறப்பும் இறப்பும் அந்தந்த நேரத்திற்கும் கணத்திற்கும் ஏற்ப நடந்து கொள்வது இயல்பு. ஆனால் ஒருவரின் இறப்பை இன்னொருவரால் தான் ஏற்பட்டது என குற்றம் சாட்டி அவர்களை மேலும் புண்படுத்துவது நம் தவறுதானே? அதை உணர்ந்ததும் உணராமல் பேசுவதும் இன்னும் நம்மிடையே இருக்கிறது. அதை தவிர்ப்பது நம் கையில்தான் என நினைக்க வேண்டும். எப்போதும் போலவே நடந்தது வாழ்க்கை. ஓடவும் இல்லை, எந்த தடங்கலும் இல்லை, ஒரே போலவே போய்கொண்டிருந்தது. வைதேகியும் மாப்பிள்ளையும் பேசிக் கொண்டார்கள் போனில். எப்போதாவது நேரில் வருவார், சாதாரணமாக பேசிவிட்டு போவார். அன்று கொஞ்சம் சீக்கிரமாகவே ஆபீஸுக்கு கிளம்பினாள் வித்யா. அவளுடைய பாஸ் வெளிநாட்டில் இருந்து அன்றுதான் வருகிறார். அதுவும் புதியவர். ஏர்போர்ட்டிற்கு போக வேண்டும். அலுவலக ஊழியர்களில் சீனியரை அழைத்து கொண்டு புறப்பட்டாள். ஃப்ளைட் அரை மணி நேரம் லேட் என்றார்கள். இருவரும் அங்கிருந்த ஜூஸ் கடையில் ஜூஸை அருந்திவிட்டு திரும்பும்போது ஃப்ளைட் வந்துவிட்டதாக அறிவிப்பு செய்தவுடன் தயாராக நின்றார்கள். அவருடைய புகைப்படம் பார்த்திருந்ததால் சுலபமாக அடையாளம் கண்டு கொண்டு கை குலுக்கி மகிழ்ச்சியோடு வரவேற்றாள். சார், ஆபீஸ் காரும் இருக்கு, என் காரும் இருக்கு, எதுல வரீங்க சார்? எதுவானாலும் பரவாயில்ல, உங்க விருப்பம் சார். சட்டென அவர் கண்கள் வித்யாவுடன் வந்திருந்தவரை பார்த்தது. புரிந்து கொண்டாள் வித்யா. சார், இவர் மிஸ்டர் ராமன், நம்ம ஆபீஸ்ல சீனியர்.
ராமன் சார், சாமான்கள் இருக்கிறதுனால நீங்க அந்த கார்ல வந்துடுங்க, நேரா கெஸ்ட் ஹவுஸுக்கே போயிடுங்க. நான் இவர் ஆபீஸ்க்கு அழைச்சுண்டு வரேன், சரியா சார்? அவரும் ஓகே வித்யாமா என்று சொன்னவர் வந்தவரிடமும் வரேன் சார் என்று சொல்லிவிட்டு சென்றார். அதை கவனித்தவருக்கு மனதுள் ஒரு சின்ன நல்ல எண்ணம் தோன்றியது. சார், நேரா கெஸ்ட் ஹவுஸுக்கு போகலாமா, இல்ல ஏதாவது ஹோட்டலுக்கு போய் டிஃபன் சாப்பிட்டுட்டு போகலாமா? சரி, ஹோட்டலுக்கு போகலாமா, அப்புறமா ஆபீஸ்க்கு போகலாம். உனக்கு அதனால வேலையில ஏதாவது? அவர் வார்த்தைகளை முடிக்கும் முன்பே, இல்ல சார், நான் முதல்லயே ஆபீஸ்ல எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். அதுவும் இல்லாம நம்மோட வந்தவரும் சீனியர் தான், ரொம்ப நல்லவர் சார். அதனால எந்த விதமான பிரச்சனையும் வராது சார். நம்ம ஸ்டாஃப் எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லவங்க தான். ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையா தான் இருப்பாங்க. வந்து பாருங்களேன். அதுவும் மதியம் சாப்பிடும்போது நீங்க பார்க்கணுமே, ஒரே பேச்சும் சிரிப்புமா எல்லாருமே பகிர்ந்துண்டு, நீ ஆபீசர் நான் கிளார்க்கு தானேங்கிற எந்த வித்தியாசமும் இல்லாம தமாஷா எல்லாருமே பகிர்ந்துண்டு சாப்பிடுவோம். அதுவும் நான் வத்த குழம்பு சாதம் எடுத்துண்டு போனேன்னா நிறையா தான் எடுத்துண்டு போவேன். ஏன் தெரியுமா? ஏமா, என்ன விசேஷம், எல்லாருமா சாப்பிடுவாங்களா? ஆமாம் சார், பாட்டி பண்ணி தர வத்த குழம்பு சாதத்துக்கு அத்தனை டிமாண்ட். சாரி சொல்லியவள் சிரித்தாள். என்னம்மா சொன்ன, வத்த குழம்பா? சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதம்மா, எனக்கும் ரொம்ப பிடிக்கும். சார், என்ன சொல்றீங்க, உங்களுக்கும் பிடிக்குமா? நிஜமாவா சார்? ஆபீஸ் போனப்புறம் மதிய சாப்பாட்டுக்கு எங்க வீட்டுக்கு போகலாமே, பாட்டிக்கு சொன்னா சமைச்சு வைப்பாங்க சார். சொல்லட்டுமா? ரொம்ப ஆசையோடு செய்வாங்க. இப்பவே செல்லுல சொல்லிடுறேன் சார், சரியா? என்ன சார், தயக்கமா இருந்தா வேண்டாம், உங்க விருப்பம்தான் சார் சொன்னவள் காரை ஓட்டுவதில் கவனமானாள். இப்ப எங்க போறோமா, ஆபீஸ்க்கா பாட்டி வீட்டுக்கா? அவர் சிரிப்புடன் கேட்டதும் தட்டென்று கார் நின்றது. அவரை வியப்புடன் பார்த்தாள். நிஜமா நிஜமா என் வீட்டுக்கா என்று மனசு சந்தோஷித்தது. உடனே பாட்டிக்கு போனில் விவரமாக சொன்னாள். மனதுள் ஒரு மகிழ்ச்சி. வெளிநாட்டில் இவ்வளவு நாள் இருந்தவருக்கு வாய்க்கு வக்கணையாக வேண்டியிருக்கு போலிருக்கு. பாவம். வித்யா, ஊர்ல இருந்து வந்து இறங்கியதுமே இப்படி கேட்டுட்டேனே, அது தப்பில்லையாமா? பாட்டியும் வயசானவங்க இல்லையா, முடியணுமேம்மா. சம்பளத்துல சரின்னுட்டேன், வேண்டாமா, சிரமப்பட வேண்டாமா, சொல்லிடு. இல்ல, பாட்டிக்கு இதெல்லாம் ரொம்ப சந்தோஷம் சார். பாட்டிய இது செய்யுங்கோ பாட்டி அப்படின்னு ஆசையோட கேட்டுட்டா போதும், அவ்வளவுதான். அவர் முகத்துல ஒரு சந்தோஷம் அப்படியே துள்ளாட்டம் போடும்.
இரண்டு பேரும் நேராக ஆபீஸுக்கு போய்விட்டனர். கம்பெனியின் எல்லா விஷயங்களையும் கூர்ந்து கவனித்தார். முதலில் அனைவரின் வாழ்த்துக்களையும் வரவேற்பையும் நிறைய குட் மார்னிங் சார் என்பதையும் மிக மிக சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டார். எல்லோருக்கும் பொதுவாக வாழ்த்துக்கள் சொன்னவர் ஒவ்வொருவரையும் தனித்தனியாகத்தான் அறைக்கு அழைத்தார். கூடவே வித்யாவும் அங்குதான் இருப்பாள் என்று நினைத்தவர்களுக்கு ஏமாற்றம் மிஞ்சியது. வித்யா அவள் கேபினுக்குள் தான் இருந்தாள். சில பேர் பத்மநாபனின் கேள்விகளுக்கு சந்தோஷமாய் பதில் கூறினர். அழகான புன்சிரிப்புடன் சரியான பதிலை கூறினர். சிலர் அந்த ஏசி அறையிலும் கொஞ்சம் வியர்க்க பயந்தபடியே ஆனால் சரியான பதிலைத்தான் கூறினார்கள். யாருமே எந்த தவறையும் செய்யவில்லை. அதைத்தான் தன் மனதிற்குள் பதிந்து கொண்டார் பத்மநாபன். அவர் மனதில் நல்ல அபிப்பிராயம் அந்த கம்பெனியை பற்றி முழுமையாக உணர்ந்தது. அனைவரின் பதில்களும் விதவிதமாய் கேட்டாலும் உண்மையான பதிலை தான் கூறினர் என்பதும் புரிந்தது. எல்லோருமே அந்த கம்பெனியின் உயர்வுக்கு உண்மையாய் நடப்பதும் அவர் மனது அறிந்தது. இத்தனைக்கும் காரணமான வித்யாவை பற்றிய எண்ணங்கள் எந்த விதமான அலசலும் இல்லாமலேயே அவருள் ஒரு உயர்ந்த பீடத்தை இறுக்கி அவளை அமர செய்தது. சாப்பிடும் நேரம் வந்தபோது இருவரும் கிளம்பினார்கள். பத்மநாபனை தன் காரிலேயே அழைத்து போனாள் வித்யா. எல்லோரிடமும் தைரியமாகவே சொல்லிவிட்டுத்தான் கிளம்பினாள். என்ன சார் மௌனமாகவே வர்றீங்க? இந்த ஊர் இன்னும் உங்களுக்கு பழகல, அதான் யோசனை உங்களுக்கு. மனுஷங்க எல்லா ஊர்லயும் ஒரே மாதிரி தான். நாம சரியா நடந்துண்டா எல்லாமே சரியா வரும் சார், கவலையே வேண்டாம். தோ பாட்டி பாருங்க, வாசல்லையே நிக்கிறாங்க. அவருக்கு யாராவது வர்றாங்கன்னா பாட்டிக்கு சந்தோஷம். அவள் பேச்சு முடியும் போது கார் வீட்டருகில் நின்றது. தலப்பை இழுத்து விட்டபடி மகிழ்வோடு சிரித்த முகத்தோடு பாட்டி, வாங்கோ வாங்கோ, பிரயாணம் எல்லாம் சௌகரியமா நடந்ததா? வெளிநாட்டிலே இருந்தவர் நீங்க. உள்ள வாங்க, அதே முத்தத்துல தண்ணி இருக்கு, கை கால் அலம்பிண்டு வாங்கோ. தோ சின்ன மேஜைதான், உங்களுக்கு அது சௌகரியமா இருக்கும்னு ஏற்பாடு பண்ணினேன். பாட்டி முடிக்கும் முன் வித்யா விழிகளை விரித்து ஆச்சரியப்பட்டு போனாள். பத்மநாபனும் சுத்தமாக காற்றோட்டமாக இருந்த வீட்டை பார்த்து அதிசயமும் சந்தோஷமும் ஒன்றாக அவர் மனம் நெகிழ்ந்தது. பாட்டி, நான் உங்களை பாட்டின்னு கூப்பிடலாமா? சட்டுன்னு கூப்பிட்டுட்டேன், இடை மறித்தாள் பாட்டி. பாட்டிய பாட்டின்னு கூப்பிடாம வேற எப்படி கூப்பிடுவீங்க? எனக்கு நீங்க என்னை உரிமையோட பாட்டின்னு கூப்பிட்டது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கிறவங்க மாதிரியே தெரியலையே, அக்ஷர சுத்தமா தமிழ்ல பேசுறீங்க. வத்த குழம்பு ஆசையா கேட்டீங்க, செஞ்சு வச்சிருக்கேன். அதுக்கு பக்க வாத்தியமா பருப்பு துவையல் அரைச்சு வெள்ளரிக்காய் தயிர் பச்சடியும் வெண்டைக்காய் பொரியலும் ஜவ்வரிசி வடகமும் பொரிச்சு வச்சிருக்கேன். வேணும்னா அப்பளமும் சுடட்டுமா?
பாட்டி, நான் ஒன்னு சொன்னா கேப்பீங்களா? சொல்லட்டுமா? சொல்லுங்கோ, தயங்காம கேளுங்கோ. எதுவானாலும் சந்தோஷமா ஏத்துக்கிறேன். சொல்லுங்கோ. நாம 3 பேரும் உட்கார்ந்து சாப்பிட்டுடலாமா? எனக்கு எதுக்கு எனக்கு மட்டும் தனி மரியாதை வேண்டாமே பாட்டி. எனக்கு தனியா உட்கார்ந்து டேபிள்ல சாப்பிட்டு தனியாவே எல்லாமே இருக்கிறதுனால எனக்கு சாப்பாட்டை விட மனுஷங்க தான் வேண்டியிருக்கு பாட்டி. நானும் என் மனைவியும் வெளிநாட்டுல இருந்தாலும் வீட்டுல தமிழ்ல தான் பேசுவோம். வெளியே போற அந்தந்த இடங்களுக்கு தக்கன பேசுவோம். அதனால எனக்கு அவளோட திடீர் பிரிவு ரொம்ப பாதிச்சதால தான் இங்க வந்துட்டேன். என் பேத்திகளும் ஒரே அழுகை. ரெண்டும் சின்னதுகள். ஆனா குழந்தைகள் சீக்கிரமா மறந்து சாதாரணம் ஆயிடுவா. அதனால தைரியமா புறப்பட்டு வந்துட்டேன். இங்கேயும் தனியா என்ன மரியாதை கொடுத்து விலக்கிடாதீங்க. எனக்கு மனுஷாதான் வேணும் பாட்டி. நெகிழ்வுடன் பேசிய அவரது பேச்சு இருவரையும் கசிய வைத்ததில் மூவருமாய் உட்கார்ந்தனர். பத்மநாபனுக்கு மனம் நிறைந்து விட்டது. இதுபோல் ஒருத்தருக்கொருத்தர் பேசியபடி உபசரித்தவாறு சேர்ந்து சாப்பிடுவது என்பது எத்தனை பெரிய சந்தோஷம். அது வெறும் ரசம் சாம்பார் சுட்ட அப்பளமாக இருந்தாலும் சரி, அனைவருமாக அரட்டை அடித்தபடி சந்தோஷமாக சாப்பிடுவது என்பது கொடுத்து வைத்தவர்களுக்குத்தான் நடக்கும். இந்த ஒரு வேளை சாப்பாடு அவருக்கு பெரிய விருந்தாகவும் மனதிற்கு மருந்தாகவும் இருந்தது. சாப்பாடு முடிந்து எழுந்தார். எழுந்தவர் தடுமாறினார். நெடுநாள் பழக்கமில்லாதிருந்ததில் கால்கள் மரத்து போயிருக்க தடுமாறியவரை சட்டென பாட்டியும் வித்யாவும் இருவரும் பிடித்தனர். இந்த கதையின் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் கேட்கலாம். நன்றி.